ஹரே ஓம் தஸ் தஸ்.
Thank you. சூப்பராக பாடினேன். எங்கள் பிள்ளை எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா திருவாரூர். என்ன ட்ரஸ்ட் இது? தண்ணி வேணுமா? தண்ணி எங்கே இருக்கும்? திருமண்டூர் திருவாரூரில் உள்ள ஒரு ட்ரஸ்ட்டு முதியோர் இல்லத்துக்கு தான் வந்திருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்னுடைய உடன்பிறப்புக்கு வந்து பிறந்த நாள் இன்றைக்கி. இங்கே வந்து ஏகப்பட்ட ஒரு 60க்கும் மேற்பட்ட ஒரு முதியோர்கள் இல்லை இருக்காங்க. எல்லாருமே உங்களால் முடிஞ்சதை வந்து நீங்கள் வந்து டொனேட் பண்ணலாம். கிட்டத்தட்ட ஒரு 91 வயசு வரையுமே இங்கே வந்து எல்லாருமே இருக்காங்க. 97 இந்த மாரி வயசு வரையும் இருக்காங்க. எங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன உதவியை தான் நாங்கள் இன்றைக்கி பண்ணியிருக்கோம். அதுவும் அக்காவோட பிறந்தநாளை முன்னிட்டு இன்றைக்கி எங்களால் முடிஞ்ச உதவியை நாங்கள் வந்து இங்கே வந்து அன்னதானமாக ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைகள் எல்லாமே இருக்காங்க. தம்பி பார்த்தீங்கன்னா தம்பி தான் சூப்பராக பாடினான். தங்கிடா சூப்பராக தங்கம். சாப்பிடுங்க. நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? டேஸ்ட்டாக இருக்கா? எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக அம்மையப்பன் ஆயிஸ்டர் ஸ்கூல், வேலுடையார் அந்த ஸ்கூல் வழியில் வர்றதில் சிவசக்தி பட்டு ஸ்டாண்டர்ட் அந்த மாரிலாம் வந்து இவங்களுக்கு தான் பிறந்த நாள். அந்த பிறந்த நாள் இவங்க தான் பண்ணியிருக்காங்க. அக்கா தான், வேறு யாரும் இல்லை. ரொம்ப நன்றி. ரொம்ப ஒரு லைஃப்பில் வந்து ரொம்ப ஒரு இந்தமாரி விஷயத்தெல்லாம் வந்து பண்ணும்போது நமக்கே ஒரு ஒரு ஹாப்பினஸ் க்ரியேட் ஆகுது, அது நம்மளே அறியாமல். Thank you. மற்றும் டெல்டா வழியில் நவீன் ஆரூர் விளாக்ஸ் ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.